கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அதே மாதிரி யார் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்கிறதோ we will try to respond to it. August நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்க்கும் பொழுது புதன் வக்கரகதியில் சஞ்சரிக்க போகிறார். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சிம்மத்தில். சிம்மத்தில் சுக்கிரனுடைய சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு யோகம்னு சொல்லலாம். சந்திரனுடைய சஞ்சாரத்தை பார்க்கும் பொழுது காலபுருஷனுக்கு மூன்று நான்கு ஐந்து ஆறு இந்த மாதிரி நாலு இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் செய்ய போகிறார். முதல் இரண்டு நாட்களில் சனி வக்கரகதியில் இருக்கக்கூடிய கும்ப ராசிக்கு சந்திரனுடைய திரிகோணத்தில் உட்கார்ந்திருப்பார். ஸோ முதல் இரண்டு நாட்கள் ஒரு விதமான பலன்கள் கொடுத்துட்டுருக்கோம். அடுத்த இரண்டு நாட்கள் பார்த்திங்கன்னா அமாவாசை யோகம்னு சொல்லலாம். அந்த சூரியன் சந்திரன் இணைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் ராகுவை திரிகோணத்தில் அமாவாசை என்று ராகு சூரியன் சந்திரன் ஒரு காம்பினேஷன் வரும். அது அந்தளவுக்கு சூப்பர்னு சொல்ல முடியாது, ஒரு சில ராசிகளுக்கு நல்லது, கரெக்ட். அதுக்கப்புறம் இரண்டு நாட்கள் புதன் வக்ரம் அடைகிறது, சுக்கிரன் பிளஸ் சந்திரன் ஏற்படுகிறது. திரிகோணங்களில் எந்த ஒரு கிரகமும் கிடையாது, அதனால் மூன்று கிரக சேர்க்கைக்கான பலன்கள் தான் வரும். அதுக்கப்புறம் காலபுருஷனுக்கு ஆன்கா ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் சந்திரன் கேது செவ்வாய் குரு இந்த மாதிரி ஒரு திரிகோணங்களில் கிரகத்துடைய காம்பினேஷன் ஓட போகிறது. இதில் என்ன ஒரு பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா சனி வக்கரகதியில் இருக்கிறது. அந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பூரட்டாதி நட்சத்திரத்தை இரண்டாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறது.
அப்படி நீங்கள் பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களுக்கு டாக்குமெண்டல் சம்பந்தப்பட்ட முக்கியமான விஷயங்கள்லாம் பிரச்சனைகள் கொடுத்துட்டுருக்கு. அதுவும் கும்பராசி, மிதுன ராசி, துலாம் ராசி அல்லது லக்னங்களில் பிறக்கக்கூடிய நபர்கள் இவாளுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, பிரச்சனை, பிரிவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஓடிட்டுருக்கு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த அமாவாசை அன்று, இந்த ஆடி அமாவாசைன்னு சொல்லுவோம், அந்த அமாவாசை அன்று நீங்கள் கால பைரவருக்கு வழிபாடு செய்வது, முன்னோர்களுக்கு பித்ரு சார்த்தங்கள் தர்ப்பணங்கள் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்துருக்கும்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் இரண்டு நாட்கள் மிக அருமையாக இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்ய போகிறார். அது உங்களுக்கு நிறைய சுப பலன்களை கொடுக்கும். இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், பயணங்கள், பழைய நட்பு, பழைய நண்பர் அதெல்லாம் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்கள், குடுக்கல் வாங்கல் சக்ஸஸ், பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெருசாகி சால்வ் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய ரெண்டு நாட்கள் சொந்த ஊர், சொந்தக்காரங்களை நிறைய பேரை பார்க்குற மாதிரி வரும். ஆலய திருத்தணிகளுக்கு போயிட்டு வருவீங்க. அதுக்கப்புறம் புதன் வக்கரம் அடையும். பஞ்சமஸ்தானத்தில் புதன் வக்கரம் அடையும் பொழுது சளி தொந்தரவுகள் கொடுக்கும். குழந்தைகளுக்கு ஸ்கின் உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். பூர்வீக சொத்துக்கள் பங்கு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன் எதாக இருந்ததுன்னா அது சின்ன சின்ன பிழை ஏற்பட்டு சரியாகும். நிறையா பேருக்கு வந்து குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கருத்தரிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருக்குது. இந்த லாஸ்ட் ரெண்டு நாள் ஒம்பது பத்து சந்திரன் கேது தொடர்பு ஏற்படும். குரு பார்வை இருக்கிறதுனால அம்மன் வழிபாடு பண்ணுங்க, நிறைய நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடியது வழிபாடாக இருக்கும். சில பேருக்கு வயிறு உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். வேலையாட்கள் மூலியமாக பிரச்சனைகள், வயிறு ஒரு மாதிரி புண்ணாற மாதிரி இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கணும். இளநீர் சாப்பிடுவது மிக சாப்பிடுவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. சந்தோஷம்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதுக்கு திரிகோணங்களில் சனி வக்கரகதியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி வக்கரம் சஞ்சாரம் செய்ய போகிறது. ஸோ அதனால் பணப்புழக்கம், வேலையாட்கள் மூலியமாக பிரச்சனைகள், வேலைகள் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், பாதிப்பு, இது எல்லாமே சற்று இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலைகளில் முக்கியமான ஆவணங்கள் கையெழுத்திடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு பழைய வேலை, பழைய நட்பு, பழைய ரெஃபரன்ஸு இதன் மூலியமாக நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மூன்றாம் இடத்துல அமாவாசை யோகம் ஏற்பட போகிறது. கலை உலகம் சார்ந்த நபர்களுக்கு, மீடியா கம்யூனிகேஷன் தொடர்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல புதன் வக்ரம். எழுத்து, படிப்பு, ஓவியம், டீச்சிங், பேங்கிங், கணக்கு இந்த மாதிரி வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. வீட்டில் திடீர்னு ப தண்ணி பைப்பு லீக் ஆகிறது, எங்கேயாவது கலைநயம் மிக்க இருக்கக்கூடிய பொருட்கள் ஏதாவது டேமேஜ் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், கவனம் தேவை. ஹெல்த்தில் செஸ்ட் பகுதிகளில் சில பேருக்கு பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். நிறைய பேருக்கு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயங்கள் அதிகபட்சமாக நடக்கும். லாஸ்ட் ரெண்டு நாள் மனசு ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நீங்கள் நினச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் மாறும். சந்தோஷம் என்பது எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே சந்திரன், ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் சனி வக்ரம். பயணங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பழைய விஷயங்கள்லாம் பேசும்பொழுது கவனம் தேவை. அப்பா கிட்ட சண்டை போடக்கூடாது. முன்னோர்கள் வழிபாடு செய்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இரண்டாம் இடத்துல அமாவாசை யோகம் அடுத்த இரண்டு நாட்கள் சூப்பராக இருக்கும். மிதுனத்துக்கு ரொம்ப வேற லெவலில் இருக்கும்னே சொல்லலாம். தனப்பிராப்தத்துக்கு பிரச்சனை கிடையாது. நிலைச்சு நீடித்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அபாரமான ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கப்படுது. மூன்றாம் இடத்துல புதன் சுக்கிரன், புதன் வக்ரம் இருக்கிறது ஆறாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எழுத்து, டாக்குமெண்ட்டு, ஓவியம், பணப்புழக்கம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மொபைலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாகும், அதெல்லாம் பார்த்துக்கணும். இன்டர்நெட் கனெக்ஷனில் ப்ராப்ளம் இருக்கும். டிவி பார்க்கும்பொழுது ஒயரிங் ப்ராப்ளம் இருக்கும். புக்கு படிக்கும்போது புக்கு காணாமல் போகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும், கவனம் தேவை. நிறைய பேருக்கு ஆவணங்களில் பிழை ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நாலாம் இடத்துல சந்திரன் கேது, தாயாருடைய உடல்நிலைகளை ரொம்ப அக்கறை காட்ட வேண்டிய ஒரு வாரமாக இருக்கப்படுது இந்த இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் சந்தோஷம் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது. தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் என்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் தொடர்பு அமாவாசை என்று ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி வக்கரம் அடைகிறது அஷ்டமத்தில். முதல் ரெண்டு நாள் மட்டும் ஒரு மாதிரி ப்ரெஷராக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லா நாளுமே சூப்பர் தான். அடுத்த வாரம் முழுக்க முழுக்க நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லக்னத்தில் சூரியன் பயங்கர தெம்பும் தைரியத்தையும் கொடுப்பார். அந்த தைரியம் எதுக்காகன்னு பார்த்துக்குங்க. நல்ல விஷயங்கள் செய்யும் பொழுது பிரச்சனை கிடையாது. அஷ்டமத்தில் சனி வக்கரமாக இருக்கும் பொழுது தேவையில்லாத விஷயங்களுக்கு தைரியம் வந்து லாஸ்ட்டில் பிரச்சனையில் மாட்டிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கூட இருக்கும். ஒரு சில பேருக்கு கவனம் தேவை. இரண்டாம் இடத்துல புதன் சுக்கிரன் வக்கரம் அடைகிறது. ஸோ பேசிக்கலாக பேச்சில் பிரச்சனை, தெரியாமல் உளறி கொட்டிடுறது, அதாவது சொல்லக்கூடாத விஷயத்தை கூட சொல்லிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அது கவனமாக இருக்கணும். மூன்றாம் இடத்துல சந்திரன் கேது, மனசு ஒரு மாதிரி அலப்பாயும், வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு வேறு மாதிரி தாட்ஸ்லாம் வரும், கவனம் தேவை. நல்ல பாட்டு கேட்டால் போதும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த வாரம் முழுக்க முழுக்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. அதாவது பணத்தை யாராவது கொடுக்கறது, எங்கேயாரும் மறந்து வச்சிருந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், கொஞ்சம் கவனம் தேவை. சந்தோஷம் எழுபது, பொருளாதார ஏற்றம் அறுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேருவீங்க. புதன் சுக்கிரன் அப்படின்னாவே ஒன்று சேரக்கூடிய பாக்கியம் அப்படின்னு அர்த்தம். ஏழாம் இடத்துல சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. ஸோ முதல் முதல் ரெண்டு நாள் யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் விரயஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கிறது. வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொலைதூர பிரயாணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனோதிடம் சங்கல்பம் அதிகமாக இருக்கும். குடுக்கல் வாங்கல்ல பெரிய ஏற்றம், சக்சஸ். பலவிதமான சங்கடங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. லக்னத்தில் புதன் வக்கரம் பெறுகிறது. லக்னத்தில் புதன் வக்கரம் பெற்றதுன்னா பழைய டாக்குமெண்ட்டு, பழைய மொபைலு, பழைய கன கம்யூனிகேஷன், பழைய நெட்வொர்க், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் காக்கணும். எங்கேயாரும் மறந்து வச்சிடுறது, அந்த மாதிரி ஏதாவது காணாமல் போயிருந்தா அதெல்லாம் கிடைக்கும் இந்த வாரம். ரெண்டாம் இடத்துல கேது சந்திரன். ரொம்ப முக்கியமாக பல் பகுதி, வாய் பகுதி, உணவு பகுதிகள் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். ஃபுட் பைப்புன்னு சொல்லுவோம், அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு ரகசியங்களை பேணி காக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. ரகசியத்தை வெளியே சொன்னீங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான் இந்த வாரம், பார்த்துங்க. சந்தோஷம் எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடையும். கன்னியில பிறந்த நபர்களுக்கு தொழிலில் பிரச்சனையே கிடையாது. தொழில் நன்னா அபிவிருத்தி அடையும். வீண் பகை வந்து அதிகமாக இருக்கும். இந்த சனி வக்கரம் அடைகிறதுனால, அதாவது எப்போவோ நடந்த விஷயத்துக்கு இப்போ வந்து நீங்கள் தண்டனை கொடுத்துட்டு இருப்பீங்க, பகையை பாராட்டுவீங்க. வேலை வேலையாட்களுக்கு உடம்பு பாதிப்பு கொடுக்கும், வேலையாட்கள் திருடுவானுங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா அந்த இடத்துல பயங்கர பிரச்சனை பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் என்னென்னா வேலையில் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. விரயஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் வக்கரம் அடைகிறது. நிறைய பேர் ஆடம்பரமான சுற்றுலா போயிட்டு வருவீங்க. ஃபேமிலி லைஃப் நல்லாயிருக்கும், அதான் முக்கியம். ஆனால் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் காணக்கூடிய அற்புதமான வாரம் சொல்லலாம். இந்த வாரத்தில் நீங்கள் ஆக்சுவலாக பார்க்கணும் பார்க்கும் பொழுது குரு பார்வை இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய யோகம். அதே ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால அப்பாவுடைய ஹெல்த்து, அப்பாவுடைய அட்வைஸு இதெல்லாம் கொஞ்சம் அதாவது கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். அதெல்லாம் எடுத்துக்கணும்னா எடுத்துக்கணும், இல்லை விட்டுறணும். ஆனால் பூர்வீக சொத்துக்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும்.
சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்குது. அஷ்டமத்தில் செவ்வாய் குரு ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வரும்பொழுது நிறைய பேர் வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், பூஜை புனஸ்காரங்கள், ஆன்மீக திருத்தலங்களுக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பத்தில் ஒரு பாவியார் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பத்தில் சூரியன் சந்திரன் ரெண்டுமே சேர்ந்து அமாவாசை யோகம் கொடுக்கறது கலையுலகம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். கவர்மெண்ட் ஆட்களுக்கு சூப்பராக இருக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட டாக்டர்ஸாக இருந்தாலும் சரி, கார்டியாலஜிஸ்டாக இருந்தாலும் சரி, அப்பா செய்து கொண்டு இருக்கக்கூடிய அதே தொழிலை நான் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய யாருக்காக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் வக்கரம் அடைகிறது. நல்ல நட்பு கண்டிப்பாக உருவாகக்கூடிய காலகட்டம். விட்ட பணம் கண்டிப்பாக எடுப்பீங்க. எல்லாத்துலேயுமே லாபம், பெரிய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். விரயஸ்தானத்தில் சந்திரன் கேது லாஸ்ட் ரெண்டு நாள் ஒரு மாதிரி கன்ஃபியூஷன், பயம், தேவையில்லாத மனக்கலக்கம் இதெல்லாம் ஏற்படும். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், பெரிய பாதிப்புகள் கிடையாது. மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். துலாம் ராசி நண்பர்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் நல்லா இருக்கிறது. பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் நாள் மட்டும் ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும். அதுக்கு நாலு நாள் சூப்பராக இருக்கும். ஒம்பது பத்து பதினொன்று இந்த மாதிரி எல்லாமே நல்ல இடங்கள்ல நல்ல நல்ல கிரகங்கள், ராஜ கிரகங்கள் உட்கார்ந்துருக்கனால விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் நிஜமாவே அற்புதமாக இருக்கும். அதுலேயுமே பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சந்திரன் கேது தொடர்பு வருகிறது. அதனால கண்டிப்பாக மூத்த பெண்கள் மூலியமாக லாபம், அம்மா மூலியமாக பெரிய ஒரு சந்தோஷம், நினைத்தது எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, அது அப்படியே நடக்கும். அதுக்கப்புறம் இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நிறையா எந்த பணத்தை இழந்தீங்களோ அது நடக்கும். குழந்தைகளுக்கு சம்பந்தப்பட்ட மனக்கவலைகள் அகலும். சுக்கிரன் புதன் சேர்ந்திருக்கிறது உங்களுக்கு பெரிய ஒரு வாய்ப்புகளை தேடி கொடுக்கும். நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் நடக்கும். வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்தோஷம்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் தொண்ணூற்றி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திரிகோணத்தில் புதன் சுக்கிரன், அதில் சு புதன் வக்ரம் அடைஞ்சிருக்கு. ஸோ பயணச்சீட்டெல்லாம் கவனமாக பார்த்துக்கணும். பாஸ்போர்ட்டில் ஏதாவது பேர்லாம் தப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டிக்கெட் ஏதாவது தப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தப்பான பஸ் ஏறுற மாதிரி சுச்சுவேஷன்லாம் ஏற்படலாம். ட்ரெயின் டிக்கெட் உட்காந்ததுக்கப்புறம் கோச் வேறையாக இருக்கும். இல்லை கோச் ஒரு நாள் முன்னாடி புக் பண்ணதுக்கு அடுத்த நாள் போகிறது, இல்லை அடுத்த நாள் புக் பண்ணுறதுக்கு கால் முன்னாடியே போகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குளறுபடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் இந்த வாரம். ஏன்னா சூரியன் சந்திரன் ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறது, which is not good. ஏன்னா அது உங்களுடைய ராசி லக்னத்திலேருந்து அஷ்டமத்தில் இந்த சஞ்சாரம்ங்கிறது பேக் போன் சம்மந்தப்பட்ட வலி வேதனைகள் ஏற்படும். ஒரு சில பேருடைய வீட்டில் அப்பா இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த்து கொஞ்சம் பாதிக்கும். அம்மா அப்பாவோட ஹெல்த் ரெண்டு பேருமே கவனமாக பார்த்துக்கணும். பயணங்கள் நிறைய இருக்கக்கூடிய வாரம், தொழிலில் மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய வாரம். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பலவிதமான வேதனைகள்லேருந்து நீங்கள் விடுபடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். முக்கியமான முடிவுகள் எது இருந்தாலும் சரி கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக போகிறது நல்லது. பொதுவாக ஆத்மகாரகன் அஷ்டமத்தில் உட்காரும் பொழுது வீட்டில் பெரியவங்க நமக்கு எதிராக இருப்பாங்களாமா, அதனால் அதை மட்டும் பார்த்துக்கணும். மறைந்திருக்கக்கூடிய ரகசியங்கள்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய பிரமாதமான ஒரு வாரமாக இருக்கப்படுது. சந்தோஷங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் இணைந்திருக்கக்கூடிய அமாவாசை யோகம். அதனால் பெரிய பெரிய ஆட்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாக்கிகள். நிறைய பேர் கல்யாணமாகாத காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக அருமையான கல்யாணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், நல்ல பையன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், நல்ல பொண்ணு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அஷ்டமத்தில் புதன் சுக்கிரன் சேரும் பொழுது கொஞ்சம் பிபி, சுகர், கொலஸ்ட்ரால், நரம்பு பாதிப்பு, ஸ்கின் இஷ்யூஸ்லாம் கொடுக்கும். கவனம் தேவை. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒன்பதாம் இடத்துல கேது குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனாலும் கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் சற்று கவனம் காக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஆனால் அஷ்டமத்தில் புதன் சுக்கிரன் சேரும் பொழுது வராத பணம்லாம் இப்போ கேட்டிங்கன்னா நடக்கும். ஏன்னா ரெண்டு எட்டுக்கூடிய பாவகங்கள்ங்கிறது சமசப்தம பாவ பாவங்கள். இரண்டாம் இடம் தான் தன குடும்ப வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். எட்டாம் இடம் அஷ்டமத்துக்குரிய ஸ்தானம். ஆனால் அதுவுமே திடீர் பண வரவுகளை கொடுக்கும். இந்த வாரம் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்லாம் யாராவதுங்கன்னா பேரெல்லாம் தப்பாக டைப் பண்ணுற மாதிரி வரும். அதனால் கரெக்டாக பார்த்து கவனமாக எடுத்துக்கோங்க. ஒரு இருபது நாளைக்கு மட்டும் கொஞ்சம் கவனம் காக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜராஜேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் காம்பினேஷன். நிறைய நட்பு வட்டாரங்களை சந்திப்பீர்கள், நிறைய மக்கள் சந்திப்பு ஏற்படும், நிறைய ஃப்ரெண்ட்ஸை பார்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் இஷ்டங்கிற மாதிரி வாழ்வீங்க. ஆனந்தமான விஷயங்கள் நடக்கும். ஆறாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் ரெண்டுமே சேர்ந்துருக்கிறது. சாரி, சூரியன் சந்திரன் அமாவாசை யோகம். அதனால் நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். உணவு தொழில் பண்ணுறவங்களுக்கு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு, மேன் பவர் கன்சல்டன்ட்டி நடக்கக்கூடிய நபர்களுக்கு, மற்றபடி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். அஷ்டமத்தில் கேது சந்திரன் கடக்கும் பொழுது லாஸ்ட் ரெண்டு நாள் மட்டும் கவனமாக இருக்கணும். அடிவயிறு உபாதை, கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸ் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஹெல்த்து பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. சந்தோஷங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அமிர்தகடேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு போர் அடிக்கும். ஒரே விஷயத்தை எவ்வளோ தடவை பேசுறது, ஒரே விஷயத்தை எவ்வளோ தடவை நம்ம வந்து சிந்திக்கிறது, ஒரே வேலையை ஏன் தொடர்ந்து பண்ணணும், அந்த மாதிரிலாம் தோணும். பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கிறதுங்கிறது அது பேர் அமாவாசை யோகம்னு சொல்லுவோம். முதல் ரெண்டு மூன்று நாட்கள்லேயே உங்களுக்கு நிறைய சந்தோஷத்தை பார்ப்பீங்க, வேண்டிய கௌரவத்தை கிடைக்கும். நிறைய பேர் அரசியல்வாதிகளுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கறது. அதே மாதிரி சுக்கிரனும் புதனும் இணைந்திருக்கிறது ஆறாம் இடத்துல. அதனால் நிறைய பேர் வந்து திடீர் பணவரவுகள் கடன் கேட்டால் கிடைக்கும். நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வீட்டுக்கு கலைநயம் மிக்க பொருட்கள் வாங்குறது. அதே மாதிரி உணவு தின்பண்டங்கள் சம்பந்தப்பட்ட வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். சினிமா துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். கலை உலகம் சார்ந்த நபர்களுக்கு நல்லாயிருக்கும். குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட ஆடம்பரமான பொருட்கள் விற்பனை பண்ணக்கூடிய நபர்களுக்கு, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் செம்மையாக இருக்கும். ஸோ பேசிக்கலி மீனத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சண்டை போடக்கூடிய நேச்சரை கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா சேஃப், அவ்வளோதான். இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனை ஏற்படும். சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய சூப்பர்னு சொல்லக்கூடிய வாரம்னு சொல்ல முடியாது. பட் ஸ்டில் ஓரளவுக்கு ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. ஆனால் எல்லாரும் செய்ய வேண்டிய விஷயங்கள், ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு பண்ணுறது, அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நெய் விளக்கார் ஏற்றுறது, வீட்டில் முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது, இது சாலச் சிறந்தது. பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வாரமாக மாறட்டும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு கொண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.